அனைவருக்கும் வணக்கம். எங்கள் ஊர் வந்துட்டு கன்னியாகுமரி. நாங்கள் வந்துட்டு களரி கலை நிகழ்ச்சி பண்ண chennai sangamam Chennai வந்திருக்கோம் நாங்கள். அப்புறம் இந்த கலை நிகழ்ச்சிக்கு வந்தனால ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறோம்.
வணக்கம் சார், நாங்கள் கரூர் மாவட்டத்துலேருந்து வர்றோம். எங்கள் குரூப் பேர் வந்து சிக்காட்டா கலைக்குழு, கரூர் மாவட்டம், கரூர் மாவட்டத்துலேருந்து வர்றோம். சென்னை சங்கமத்தில் எங்களுக்கு நிகழ்ச்சி கொடுத்துருக்காங்க. இந்த வருஷம் ஃபஸ்ட்டாக கலந்துருக்கேன். வருஷம் வருஷம் வந்து நிகழ்ச்சியில் கலந்துக்கலாம்னு சொல்லி ஆசைப்பட்றோம். எல்லாரும் வந்திருக்கோம்.
மிக சிறப்பான ஒரு துடுப்பாட்டம் நிகழ்வை நிகழ்த்தி கொடுத்த கரூர் SK Raghava கலைக்குழுவினருக்கு கலை பண்பாட்டுத்துறையின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். பெரியவர்களிடம் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இன்றைய தினத்தின் இரண்டாம் நிகழ்ச்சியாக கன்னியாகுமரி ஜெட்கிங் குழுவினரின் களரி.